தமிழக வாழ்வுரிமை கட்சி 12 ஆண்டுகளை கடந்து 13ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 13ஆம் ஆண்டில் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கட்சியில் இணைந்து வருகிறார்கள். நாளையோடு முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் 10,000 பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். நேற்று கிருஷ்ணகிரி, ஏற்கனவே சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஒரு நாளைக்கு குறைந்தது 2000 பேர் காலை மாலை என்று திட்டமிட்டு தொடர்ச்சியான இணைப்பு விழா கூட்டங்களை நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு Dharmapuri மாவட்டத்தில் இங்கு கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பொதுமக்கள், தாய்மார்கள் புதிதாக கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். மாலை பெண்ணகரத்திலும் ஒரு 1000 பேர் கட்சியில் இணைய இருக்கிறார்கள். ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி சாதி மத எல்லைகளை கடந்து தமிழ்நாட்டில் வாழுகின்ற அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கி எதிர்கால தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக சமரசமற்று களமாடி வருகின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியை நாளொரு மேனும் பொழுதொரு வண்ணமும் பல்வேறு தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் அணி அணியாய் திரண்டு இணைந்து வருகிறார்கள். இந்த இணைப்பு விழாவுக்காக நான் Dharmapuri வருகிறேன். கேள்வி ஏதாவது இருந்தால்
சார், 2024 கூட்டணி யாரோட?
இப்போது நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்று பயணிக்கிறோம்.
சார், நீங்க பேசும்போது 2026 வந்து சட்டமன்ற தேர்தலில் உங்க தலைமையில ஒரு தனியா ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்றீங்க. அன்புமணி ராமதாசும் அதான் சொல்றாரு.
நான் வந்து நீங்க சரியா கவனிக்கலன்னு சொல்றேன். 2026ல கூட்டணி மந்திரி சபை அமையும்னு சொன்னேன். 2026ல என்னுடைய தலைமையில கூட்டணி அரசுன்னு சொல்லல.
ராம்
நாங்கள் இடம்பெறுகின்ற ஒரு கூட்டணி அரசா 2026 இருக்கும் என்று நான் கணித்திருக்கிறேன். நாங்கள் ஒருங்கிணைக்கிற ஒரு கூட்டணி அமைச்சரவை 2031 அல்லது 36இல் தமிழ்நாட்டில் அமையும் என்று ஏற்கனவே முன்னணி பத்திரிகை ஊடகங்களுக்கு ஒரு நேர்காணல் வழங்கியிருக்கிறேன்.
சார், ஒருங்கிணைக்கிறேன்னா நம்ம கட்சியை சார்ந்தவங்களும் அதில் அமைச்சராக இடம்பெறுவாங்க அப்படி எடுத்துக்கலாம்.
பலாயிரம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கும்போது ராமர் கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக திறந்துட்டு இருக்காங்களா? அதை பற்றி பலாயிரம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் திண்டாட்டத்தில் இருக்கும்போது பல பிரம்மாண்டமாக ராமர் கோயில் செலவு பண்ணி திறப்பு விழா கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஐயா, அதாவது கோவில் கட்டுவதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, கட்டட்டும். ஆனால் நீங்கள் சொன்னபோது அத்தனை ஆயிரம் கோடி ரூபாயில் பட்டேலுக்கு சிலை வைப்பது, ராமருக்கு கோவில் கட்டுவது என்பது தேவையா? ஆகவே இந்தியாவில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டத்தில் தங்கள் எதிர்கால வாழ்வை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்தியாவில் இன்னமும் 3 வேளை உணவுக்கு வழி இல்லாமல் பட்டினியாகவும் தமிழ் சமூகம் உள்ளிட்ட பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இவ்வளவு பெரிய ஆடம்பரமான விழாக்களை ஆளுகின்ற ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது கட்சியினுடைய கொள்கையே.
தமிழ்நாட்டுக்கு எதிராக ஆளுநர் வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்போ வந்து தமிழுக்காக, அதாவது திருவள்ளுவருக்கு காவி உடை உடுத்திருக்காரு. அதை பற்றி நீங்கள்?
அவர் திருவள்ளுவருக்கு காவி உடை உடுத்துவார். என்னுடைய மண்ணில் பிறந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரை அவர் சனாதன தலைவர் என்று சொல்லுவார். தமிழ்நாடு என்று அழைக்க மாட்டேன், தமிழகம் என்று அழைப்பேன் என்று சொல்லுவார். இது எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆக தகுதி இல்லாத ஒரு நபர் தமிழ்நாட்டின் ஆளுநராக இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டின் ஆளுநராக ஒரு நிமிடம் கூட பதவியில் நீடிப்பதற்கு தன்னுடைய தகுதியை இழந்த ஒருவராகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது.
தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்காங்க, எதிர்பார்ப்பு என்ன?
தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசு 7.5 லட்சம் கோடி ரூபாய் கடனில் இருக்கிறது. அதே நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒரு சிலவற்றை அவர்கள் இந்த கடன் சூழலிலும் நிறைவேற்றி வருகிறார்கள் என்பதாகத்தான் அதை பார்க்கிறேன்.
லோக்சபா தேர்தல் Dharmapuri யில் தாவா காமிக்குமா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி சட்டமன்றத்தில் எப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் பிரச்சனை, ஈவன் உங்க பத்திரிகையாளர்களுடைய எதிர்காலத்தை குறித்து கூட நான் தான் சட்டமன்றத்தில் பேசுறேன், காவலர்களுடைய பிரச்சனைக்கு நான் தான் சட்டமன்றத்தில் பேசுறேன். குரலற்ற மக்களின் அனைத்து குரலாய் எப்படி தமிழக சட்டமன்றத்தில் எனது குரல் ஒலிக்கிறதோ அதுபோன்று நாடாளுமன்றத்திலும் எமது கட்சியின் குரல் ஒலிக்க வேண்டும். அதற்குரிய இடங்களை நான் கேட்பேன். அது தருமபுரியா, சேலமா, கடலூரா அல்லது கன்னியாகுமரியா என்று தீர்மானிக்கிறது கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற திமுக. கண்டிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த நாடாளுமன்றத்தில் எமது குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக உரிய இடத்தை நாங்கள் கேட்போம். கொடுக்கிற இடத்தில் பெரிய கட்சி இருக்கிறது, அந்த கட்சி தான் முடிவு செய்யும்.
தமிழகத்துல வந்து இப்ப பாஜகவோட அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை பண்றாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து தொடர்ந்து தமிழக அரசுக்கு விமர்சனம் பண்ணிட்டே வர்றாரு.
இல்ல, அது விமர்சனம் பண்ணுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. அந்த விமர்சனம் ஒரு ஆரோக்கியமான, ஒரு நியாயமான, ஒரு கண்ணியமான விமர்சனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை. அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்வதற்கு உரிமை இருக்குது, அரசாங்கத்துடைய திட்டங்களை விமர்சனம் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. அது ஒரு கண்ணியத்துடன் இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழுடைய மரபாக ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகிறது. அதாவது பெரியாருக்கும் ராஜாஜிக்குமான கடுமையான முரண்பாடு இருந்தபோது கூட அது நாகரிகமான விமர்சனமாக இருந்தது. அண்ணாவுக்கும் அதுபோன்று காங்கிரசுக்குமான, கலைஞருக்கும் காங்கிரசுக்குமான, கம்யூனிஸ்டுகளுக்கும் திமுகவுக்குமான எல்லா காலகட்டங்களிலும் அரசியல் ரீதியான விமர்சனங்கள் எல்லா தலைவர்களுமே கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் அண்ணாமலை போன்றவர்கள் கொஞ்சம் நாகரிகத்தன்மையோடு அந்த விமர்சனங்கள் இருக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்பார்க்கிறோம்.
வரும் மக்களவை தேர்தலில் உங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு சொல்லுங்க.
நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, 2000 வர நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, ஏற்கனவே 3 தேர்தல்களிலும் நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணியில தான் இடம்பெற்றிருக்கிறோம். பெரிய கட்சி எங்களுக்கு உரிய இடத்தை கொடுத்து எங்களை கூட்டணியிலே அரவணைத்து செல்லக்கூடிய பொறுப்பு தலைமை அவர்களுக்கு தான்.
ரயில்வே துறையில் தபால், பேங்க் இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறவங்க வட மாநிலத்துக்காரங்க தான் இருக்காங்க.
பிரதமர் தொடர்ந்து தமிழக.
அவங்களுக்கு கூட தமிழ் கூட தெரியாது. குறிப்பாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்துக்கலாம், புக்கிங் பண்ணுற இடத்துலயே பிரச்சனை டெய்லி நடந்துட்டு இருக்கு. தமிழ் சொன்னால்.
இதற்காக தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான் தொடர்ச்சியாக போராடிட்டு வரேன். இதற்காக வழக்கை சந்திச்சுட்டு வரேன். என்னால் முடிந்த அளவுக்கு இன்னைக்கு விமான நிலையத்தில் தமிழ் பெயர் மாற்றப்பட்டது, உடனே முற்றுகையிட்டு மாற்றிருக்கிறேன். சென்னை அண்ணா சாலையில் 3 முறை தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராடி அங்கே அஸ்ஸாம்காரன் வந்து 25 மதிப்பெண்ணுக்கு 24 மதிப்பெண் எடுத்து போலியா உள்ள வரவங்க தடுத்து நிறுத்திருக்கிறேன். தென்னக ரயில்வேல அப்ரண்டிஸ் பணிக்கு தமிழர்களை எடுக்காத இந்த நிலையை மாற்றி முற்றுகையிட்டு போராட்டம் செய்து இப்போ மாவட்ட பணிமுப்பு அடிப்படையில் தேர்வு செய்யும் முறைமையை கொண்டு வந்திருக்கிறேன். என்எல்சியில் வீடு நிலம் கொடுத்தவருக்கு நிரந்தர வேலை இல்லை என்பதை மாற்றி ஒரு ஆண்டு பயிற்சி கொடுத்து நிரந்தர வேலை தர வேண்டும் என்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதுபோன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 8000க்கும் மேற்பட்ட பதவிகளை தென்னிந்தியர்களே இல்லாமல் வட இந்தியர்களை நிரப்பினாங்க. அதற்காக தலைமை அலுவலகத்தை முற்றுகிட்டு அதற்கான அந்த சிஸ்டத்தை மாற்றிருக்கிறேன். இப்படி என்னால் முடிந்த அளவுக்கு தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக, தமிழ்நாட்டு இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உரிமைக்காக தொடர்ந்து சில மாற்றங்களை எனது போர்க்குணமும் போராட்ட குணமும் சட்டமன்ற நடவடிக்கையின் ஊடாகவும் மாற்றி அமைத்துக் கொண்டு வருகிறேன். அதற்காகத்தான் நான் சட்ட ரீதியாக கோரிக்கையை முன்வைத்து போராடி வருகிறேன். மாநில அரசு பதவிகளில் 100% தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பும், ஒன்றிய அரசு பதவிகளில் 90% அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள். நீ பீகார் வேலையை, பீகார் ஒன்றிய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை 90% பீகாருக்கே கொடு, தப்பு இல்லை. தமிழ்நாட்டை 100% வேலையில 90% தமிழர்களுக்கு கொடு, மீதி 10% இந்திய முழுக்க சுழற்சி முறையில் யார் வேணுமாலும் இருக்கலாம். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா 90% வேலையை இந்திக்காரனுக்கும் 10% வேலையை அந்தந்த மாநில மக்களுக்கு பிச்சை போடுறாங்க. இந்த நிலைமை கூடாது. அதனாலதான் இன்னைக்கு இந்திக்காரர்களுடைய ஆதிக்கம் வேலை வாய்ப்புல பெருகிச்சு. தொழில், வர்த்தகம், வணிகம் எல்லாவற்றையும் இன்றைக்கு வட இந்தியர்கள் அபகரித்துக் கொண்டார்கள். தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை தட்டி பறித்துக் கொள்ளுகிறார்கள். அந்த பறிப்பிலிருந்து தமிழ் சமூகத்தை காப்பதற்கு தான் நான் தொடர்ந்து போராடி வருகிறேன். எங்களுடைய மாநில பொதுக்குழு மாநாடுகளிலே தீர்மானங்கள் நிறைவேற்றி அரசு கூடிய அழுத்தம். உதாரணத்துக்கு ஈரோட்டு மஞ்சள் வணிகம் நம்ம கைவிட்டு போச்சு, சேலத்துல கொலுசு வணிகம் நம்ம கைவிட்டு போச்சு, என்னுடைய முந்திரி வணிகம் நம்ம கைவிட்டு போச்சு, தங்க வணிகம் நம்முடைய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் கிட்ட இருந்துச்சு கைவிட்டு போச்சு, நம்முடைய கோயம்புத்தூர் நாயக்கர்கள் நாயுடு கிட்ட இருந்த தொழில் வணிகம் இன்னைக்கு போச்சு, ஈரோடு ஜவுளி வணிகம் தமிழர்கள் கையில இருந்து போச்சு, நாமக்கல் முட்டை வியாபாரம் ஏற்றுமதிக்கு ஒத்த ஒருசராக வந்துட்டான், இரும்பு, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கேமரா, டிஜிட்டலு, இந்த என்ன சொல்றது, இந்த ஸ்லாப் போடுற வேலை இருக்குல்ல, டைல்ஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து உட்காந்துட்டாங்க. அதனால இதை அனுமதிச்சா நாளை தமிழ்நாடு என்கிற ஒரு நாடு கலப்பின மாநிலமாக இது மாறும். தமிழுடைய மொழி அழிவும் தமிழுடைய பண்பாட்டு கலாச்சார சீரழிவுக்கு பேராபத்தாக மாறும். ஆக இதையெல்லாம் ஒரு கட்டுப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை வேணும் அப்படின்றது.
ஒரு திட்டத்துக்கு மக்கள் வராங்கனாக்கா வந்துட்டு அந்த திட்டம் முடிச்சுட்டு அவங்க போகணும். ஆனால் அதுக்கு நேர்மாறா இங்க அஸ்ஸாம் பவன் உருவாக்கியிருக்காங்க, பீகார் பவன் உருவாக்கி இருக்கிறாங்க, இங்க ஒரிசா பவன் உருவாக்கி இருக்கிறாங்க. தலைமைச் செயலாளர் தலைமையில் அதிகாரிகளை நியமனம் செய்து ஒரே அட்டை, ஒரே குடும்ப அட்டை, நம்முடைய வரிப்பணத்தில் ரேஷன் கடைக்கு பொருளை வாங்கி அவனுக்கு கொடுக்கணும்னு இந்திய அரசு சட்டம் சொல்லுது. இது எல்லாம் பேராபத்து எதிர்காலத்தில் விளைவிக்க கூடும் என்பதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக 150 தமிழ் அமைப்புகளை, இயக்கங்களை ஒருங்கிணைத்து தமிழர் வாழ்வுரிமை என்ற ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி தொடர்ச்சியான போராட்டங்களை நான் முன்னெடுத்து வருகிறேன். அதுல பல போராட்டங்களில் வெற்றி கண்டிருக்கிறேன்.
தொடர்ந்து பிரதமர் வந்து.